மத்திய அரசை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஸ்டேட் பேங்க் முன்பு பல்வேறு கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்தில் ஒன்றிய மோடி அரசை கண்டித்து தமிழ்நாடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டமானது ஒன்றிய செயலாளர் ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழ்நாட்டில் புயல் மழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை தீவிர இயற்கை பேரிடராக அறிவிக்க வேண்டும், பாதிப்புகளை சரி செய்ய தமிழ்நாடு அரசு கூறியுள்ள நிவாரண நிதி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு கோடியை உடனே வழங்க வேண்டும், நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்காமல் அனைவருக்கும் வேலை வழங்கியும் மற்றும் வேலை செய்த பாக்கி தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஒன்றிய துணைச் செயலாளர் கிருஷ்ணன், மாவட்ட நிர்வாக குழு பரமசிவம், மாவட்ட குழு ராஜேந்திரன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.